போயே தீருவ, அவன் கூட ஊர் சுத்தியே தீருவ. ஆ, அப்ப நான் சொல்றது நீ கேட்க மாட்ட இல்லையா? ஆ, அப்ப வெளியே போயே போகணுமா? ஓ, எனக்கு கடிக்கிற அளவுக்கு வந்துட்டியா? ஓ, கடிப்பியா? அவனுக்கோசரம் என்னை கடிச்சிட்ட நீ. ஆ, பார்த்து பார்த்து வளர்த்துனேன். ஆ, தட்டி கொடுத்து தூங்க வச்சேன். ஆ, செஞ்சனா இல்லையா? இது நியாயமா சொல்லு? ஆ, அவனுக்கோசரம் பெத்த தாயவே இப்படியெல்லாம் கடிப்பியா? உங்க அம்மாவா இருந்தா கடிச்சிருப்பியா? நான் வேற ஒருத்தின்றதுனால தான் நீ இப்படியெல்லாம் பண்ற. ம், அப்போ அப்படிதான் போவ நீ இல்லையா? ஆ, அப்போ உன்னை நான் வெளியே விட்டே ஆகணும். ஆமா தானே? ஆ, நம்ம குடும்ப கௌரவம் என்ன ஆகுறது? ஆ, மானம் என்ன ஆகுறது? மரியாதை என்ன ஆகுறது? ஆ, சோத்துக்கு உப்பு போட்டு திங்கிறியா இல்லையா? ஆ, எத்தனை பேசினாலும் நீ அப்போ இவ்வளோ பேசியும் நீ அங்கதான் போவேன்னு என்கிட்ட சண்டை போடுற. ஆ, அப்ப போய் திருவியா? ஓ, அப்படிதான் போவியா? அதுக்கோசரம் தான் என்ன கடிக்கிறியா? பாத்தியா, என்னையே கடிச்சிட்ட பாத்தியா? என்னையே கடிச்சிட்ட பாத்தியா? பாரோ வைரஸ்ல ஆ வாயில நுர தள்ளிக்கிட்டு வந்தப்போ அது அவ்வளவுதான் முடிஞ்சிரும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. இல்ல, நான் காப்பாத்தணும் ஒத்த காலில் நின்று காப்பாத்தினேன்ல, அதுக்கு கூட நாய் நன்றி உள்ளதுன்னாங்கடி. உனக்கு நன்றியே கிடையாதா? நாய் என்னத்தையே கேவலப்படுத்திட்டியேடி, அடி பாவி. அப்ப வெளியே விட்டே ஆகணுமா உன்ன? அப்ப என் மேல உனக்கு பாசம் இல்ல, என்னை கடிக்கிற, எனக்கு வலிக்கும்ல? ஆ, வலிக்குது கையே. ஐயோ, கை வலிக்கும்ல, போச்சு. பாத்தியா, உனக்கு பாசம் இருந்திருந்தா என்ன கடிச்சிருப்பியா? கடிச்சிருப்பியா? அப்போ என் மேல உனக்கு பாசம் இல்லை, இவ்வளவு நாள் நடிச்சிட்டு இருந்தேன்ல. ஆ, உனக்கு கொஞ்சம் கூட என் மேல பாசம் இல்ல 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 தானே? இல்ல தானே? அப்ப போ போ போ, உடனே போயிடு. வீட்டுக்கு வரக்கூடாது, அப்படியே ஓடி போயிடணும், அப்படியே போயிடு. ஆ, பாத்தியா, அதுக்கும் ரெடியா தான் இருக்கிற நீ. அதுக்கும் ரெடியா இருப்பியா நீ? ஆ, மனசாட்சி இல்லையா உனக்கு? ஆ, அப்ப எல்லாத்துக்கும் ரெடியா இருக்க. அப்ப நான் வேணாம் உனக்கு, நான் வேணாம், அக்காங்க வேணாம், யாரும் வேணாம். ஏண்டி டெய்லி உனக்கோசரம் எத்தனை திட்டு வாங்கியிருப்பேன். பொட்டை நாய் வளர்க்காதடி வளர்க்காதடி வளர்க்காதடினாங்க. நான் நாயாவை பார்த்தா புள்ளையா தானே பார்த்தேன். ஆ, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா நீ இதெல்லாம் பண்ணுவ? ஆ?